இந்த கிழவி சும்மா தானே இருக்கு, அவளை வைக்க சொல்ல வேண்டியதானே, எதுக்கு என்ன?
உன்கிட்ட தானே சொன்னேன், போய் வந்த வேலையை பாரு போ.
சரி.
டேய் மைக்கேல், டேய் மைக்கேல்,
என்னம்மா என்னம்மா சும்மா சும்மா கத்திட்டே இருக்க? நீ கத்துறது பார்த்தா இந்த கிழவிங்க வந்து கத்திட்டடாக்கு.
உங்க அப்பா 5 வருஷம் கழிச்சு ஊர்ல இருந்து வாராருல, போய் உங்க அப்பாக்கு சிக்கன் மட்டன் பீஃப் எல்லாம் எடுத்துட்டு வா போ.
சரி, வாங்கிட்டு வரேன்.
ஸ்டெல்லா, ஸ்டெல்லா, எப்படிடா இருக்க?
என்னங்க வந்து
ஐயோ ஐயோ, வந்துட்டாரு வந்துட்டாரு.
நல்லா இருக்கீங்க?
5 வருஷம் உன்னை கழிச்சு பாக்குறேன், என்னமோ இப்படி துரும்பா இழைச்சி போயிட்ட.
என்ன பண்ண, இந்த கிளவிய வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும்?
இந்த கிழவி இன்னும் சாவலையா?
என்ன மருமகனே இப்படி பேசுறீங்க? உங்களை பார்க்க தான் என் உயிரை கையில பிடிச்சு வச்சுட்டு இருக்கேன்.
பாருங்க அத்தை, பாருங்க, பார்த்துட்டீங்களா? இன்னைக்கே செத்துருங்க, போறதுக்குள்ள கொல்லி வச்சிடணும்.
அப்படி பேசக்கூடாது, வெரி டேஞ்சர்.
சரி, எங்கடி நம்ம பசங்களெல்லாம் யாரையுமே காணோம், எங்க போனாங்க எல்லாரும்?
உங்க பிள்ளை உங்களுக்கு கையால
அப்பா எப்படி இருக்கீங்க?
ஐயையோ தங்கமே, எவ்வளோ நாள் ஆச்சு மக்களே. எனக்காக நீ கைய
என்னம்மா நடிக்கிறாங்க பாரேன்.
அந்த கிழவியை கண்டுக்காத. கையில மசாலா அரைச்சேன்னு சொன்னாங்க, கையெல்லாம் பிஞ்சு போயிருக்கே என் பிள்ளைக்கு.
ஐயே, அது மிக்சியில் அரைச்சதுமா.
கையில என்னம்மா மசாலா ஸ்மெல் வராம கிருஷ்ணா ஸ்மெல் வருது?
அப்பா இது நெயில் பாலிஷ். நீங்கள் 80s kids, உங்களுக்கு என்ன தெரியும் இதை பற்றி?
என்னம்மா பண்றதுக்கு, எனக்கு அவ்வளோ வயசாயிடுச்சு, என்ன செய்ய? சரி, இந்த உனக்கு வந்து நான் கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துட்டு போய் பாரு.
தேங்க்யூப்பா.
மைக்கேல் எங்கடி?
மைக்கேல் உங்களுக்காக கடைக்கு போயிருக்கான்.
மைக்கேல்
அப்பா அப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
டேய், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா.
ஆ, இன்னும் 3 மாசம் இங்கே தாண்டா உங்க ஃபேமிலியோட இருக்கலாம் நான் வந்திருக்கேன்.
எப்போ இனி ஊருக்கு போவீங்க? இல்லைப்பா, உங்களை நம்பி நிறைய கமிட்மெண்ட் வச்சுருக்கேன். எனக்கு ஃபோன் டிஸ்பிளே வேறு உடஞ்சி போச்சு, எனக்கு ஐஃபோன் வேணும்.
அது என்னடா கமிட்மெண்ட் என்ன? நான் உனக்கு கிரெடிட் கார்டே தரேன், வச்சுக்கோ, எல்லாமே உனக்கு தான், சரியா?
சரிப்பா.
இவன் மூஞ்சிக்கு ஐபோன் கேக்குது, ஐபோன்.
இந்த கிளவிய முதல்ல விஷம் வச்சு கொல்லுடி.
இந்த கிளவி வர சும்மா இருக்காது. நீங்க இருங்க, உங்களுக்கு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
இந்தாங்க, நீங்க காஃபி குடிச்சிட்டு இருங்க, நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன் உங்களுக்காக.
ம் ம் ஆ, என்ன கிளவி குசும்பு கூடி போச்சு போல.
சும்மா மாப்பிள்ளை.
வாங்க டாக்டர், எப்படி இருக்கீங்க?
டேய் மாப்பிள்ள, டேய் மாப்பிள்ள,
யாரு டாக்டர் தம்பியா?
டாக்டர், இந்த கிழவி என்ன எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
நீ மதிக்காத, நீ உட்காரு. மாப்பிள்ள உட்காருடா. என்னடா ஆஃபீஸ்ல இருந்து அப்படி கிளினிக்ல இருந்து அப்படியே வந்துட்ட போல இருக்கு. எவ்வளோ நாள் ஆச்சு உன்னை பார்த்து. எப்படி இருக்க? இல்லை சொல்லு.
நல்லா இருக்கேன்.
ஃபேமிலி லைஃப்லாம் எப்படி போகுது?
அட விடுடா.
என்னடா இப்படி சொல்லிட்ட? ஃபேமிலியோட இருந்து பாருடா, லைஃபே நல்லா இருக்கும்.
உண்மையான அன்பே அதில் இல்லை.
என்னடா இப்படி சொல்லிட்ட?
ஐயோ ஐயோ மாப்பிள்ள, ஐயோ என்னாச்சு மாப்பிள்ள உங்களுக்கு?
அப்பா என்னாச்சுப்பா?
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நார்மல் காஃப் தான்.
ஐயோ ஒன்றும் இல்லைல்ல.
டாக்டர் என்ன டாக்டர் பொட்டியை கையில் வச்சுட்டு ஒன்றும் பார்க்க மாட்டேங்கிங்க?
அதானே
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நார்மல் காஃப் தான். நீங்கள் போய் வேலையை பாருங்க,
ஆ சரி.
அதானே தெரிஞ்சதானே, ஒன்றும் ஆகாதில்ல, தெரியுமே.
போங்க போங்க. ஒரு நல்ல ஊசியாக இருந்தால் சொல்லு, ஒரே நாளாக பொட்டுன்னு போயிடணும், சரியா? அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல ஊசியாக இருக்கணும், சரியா? சரி, வேற என்னடா அப்புறம்? ஐயோ நானே
<laughs>
இங்க இப்போ பாத்தியா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு என் குடும்பமே என்னை வந்து பார்க்க ஓடி வந்துச்சு. இப்போ புரியுதா உண்மையான அன்பு எதுன்னு?
உண்மையான அன்பு தெரியணும்னா நான் சொல்றது
சொல்லு பாப்போம். என்ன இப்படி சொல்லிட்டான்? சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன். என்ன வந்ததையும் குழப்பி விட்டுட்டு போயிட்டான். இவன் சொல்றது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு தெரியலையே. ஷே. ஏம்மா ஸ்டெல்லா, சமைச்சிட்டியாம்மா?
இந்தாங்க, நான் உங்களுக்கு சமைச்சிட்டேன், நீங்க சாப்பிடுங்க, உட்காருங்க.
சரிம்மா.
எம்மா ஸ்டெல்லா, எனக்கும் கொஞ்சம் சாப்பிடுதம்மா, ஒரே பசி.
பழைய கஞ்சி போடு. வாங்கம்மா எல்லாரும் வாங்க வாங்கம்மா, பிள்ளைகள் எல்லாம் வந்து உட்காருங்க.
கிழவிக்கு பழைய
எல்லாருக்கும் கொடுப்பா சாப்பாடை. நீ உட்காருமா, சேர்ந்து சாப்பிடலாம்.
இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுங்க, நான் அதுக்கப்புறம் சாப்பிடுறேன்.
சரிம்மா. தண்ணி வேணுமா? தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
ஒரே உப்பு இல்லை சப்பு இல்லை, என்னத்த சமைக்காலும் இவ.
இந்த கிழவிக்கு பழைய சோறும் பச்சை மிளகாவும் கொடுத்துருக்கணும். நம்பி நான்வெஜ் எல்லாம் கொடுத்தது நம்ம தப்பு. சே,
நான் வாழ்க்கை ஃபுல்லாக இதான் சாப்பிட்றேன், இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ஐயோ ஐயோ அப்பப்பா,
என்னங்க என்னாச்சு? என்னங்க என்னாச்சு? என்னங்க என்னாச்சு? டேய் போய் டாக்டரை கூட்டிட்டு வா, போடா.
ஐயோ உருளைக்கிழங்கு மிச்சம்.
என்னங்க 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 எழும்புங்க
டாக்டர்
ஐயோ என்னாச்சு?
எழும்புங்க. டாக்டர் என்னாச்சுன்னு பாருங்க டாக்டர், என் மாப்பிள்ளைக்கு. ஐயோ ஐயோ
இவங்க செத்து போயிட்டாவ.
ஐயோ என்ன
ஐயோ என்ன பண்ண? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? 10 பவுன் சங்கிலி வாங்கி தரேன்னு சொன்னீங்களே மாப்பிள்ளை, வாங்கி தராம போய் சேர்ந்துட்டீங்களே, என்ன பண்ணுவேன்?
என்ன மேக்கப் செட்டு வாங்கி தர சொன்னீங்களே, வாங்கி தராமலே செத்து போயிட்டீங்களே.
ஐயோ, உங்களை நம்பி ஊர் ஃபுல்லா கடன் வாங்கி வச்சிருக்கேனே, எனக்கு ஒரு ரூபா தராம போயிட்டீங்களே. ஐயோ
அப்பா கிரெடிட் கார்டு தந்தீங்க, பின் நம்பர் தராமல் போயிட்டீங்களே.
ஐயோ என்ன பண்ணுவேன்?
ஐயோ, டாக்டர் காப்பாத்ததுக்கு வேற வழி இல்லையா டாக்டர்?
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ஊசி போடணும்.
என்ன வழி டாக்டர்? போடுங்க டாக்டர்.
ஆனால் இறந்தவங்க போடக்கூடாது, உயிராக உள்ளவங்க போட்டால் அவங்க செத்துட்டு அவங்க உயிர் வந்துடும்.
ஆ
ஐயோ ரொம்ப டேஞ்சர், வெரி டேஞ்சர்.
ஐயோ டேஞ்சர் ஆச்சே.
நீங்கள் போட்டுறீங்களா?
இல்லை, எனக்கு மேக்கப் செட்டு கூட வாங்கி தரல, இவங்களுக்காக இதுக்கு என் உயிரை நான் விடணும். எங்கள் அண்ணன்ட்ட கேட்டுக்கோங்க.
நானும் இந்த ஆளுக்கு உயிர் கொடுக்க மாட்டேன். எனக்கு ஐஃபோன் கேட்டதுக்கு வாங்கி தரல, அவருக்கு என்னால் உயிர் கொடுக்க முடியாது. வாழ்க்கை கொடுத்த எங்கள் அம்மாட்ட கேளுங்க.
ஐயோ, என் ரெண்டு பச்சை குழந்தைகளை வச்சுட்டு நான் எப்படி டாக்டர் இந்த ஆளுக்கு உயிரை கொடுக்க முடியும்? அந்த கேள்விக்கிட்ட வேணா கேளுங்க.
ஐயோ இந்த சின்ன வயசுல நான் சாகணுமா? நிறைய இருக்கு எனக்கு வேலை, நான் மாட்டேன்ப்பா, நான் உயிரை கொடுக்க மாட்டேன்.
டேய், அந்த கார்பரேஷனுக்கு யாராவது கால் பண்ணி இதை எடுத்துட்டு போக சொல்லுங்கடா. அந்த
ஆ போங்க.
என் மாப்பிள்ளை
எந்திரா.
எழுமுங்க. ஏம்மா
ஐயோ வெரி டேஞ்சர்.
ஐயோ பூச்சி.
ஐயோ
ஐயோ
டேய் மாப்பிள்ள, நீ சொல்றத நான் ஒத்துக்கிறேன் சரியா? இதுங்க யாரையும் நம்பக்கூடாது. அந்த ப்ராப்பர்ட்டி எடு, எங்க அதை எடு, அதை எடு, வா.
ஐயோ
பஸ் நீ வா, நீ வா. என்ன சொன்ன? இருமுனதுக்கு என்ன சொன்ன? எங்க அப்பா தான் எனக்கு உலகம் அப்படின்னு எல்லாம் சொன்னியா? மேக்கப் செட் தராததுக்கு நான் செத்தா கூட ஓடு ஓடு. டேய் நீ வாடா. உனக்கு என்ன பின் நம்பர் வேணும், ஐபோன் வேணும், ஆனா உனக்கு நான் வேண்டாம். ஓடு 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 ஓடுறா ஓடு. எங்க அந்த கிழவி, எங்க அந்த கிழவி? வாடி வா வா வாடி வா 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 வாடி முன்னாடி வா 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 வா.
மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை, முடியல மாப்பிள்ளை, அப்பா முடியல.
கூணு விழுந்து கிடக்கு.
அம்மா
கட்டையில போற வயசுல உனக்கு சின்ன சின்ன வயசுலயா?
வேண்டாம் மாப்பிள்ளை, என்ன விட்டுருங்க மாப்பிள்ளை, விட்டுருங்க மாப்பிள்ளை, விட்டுருங்க.
போற போ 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 போ. அசிங்கமா நடிக்காத சிப்பா. எல்லாரும் இப்படி செஞ்சுட்டாங்களே, ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்னங்க என்னங்க என்னங்க
எல்லார் மேலேயும் பாசம் வச்சிருந்தேன், உன் மேல தானடி அதிக பாசம் வச்சிருந்தேன். நான் செத்தா கார்பரேஷன்ல போற அளவுக்கு எனக்கு என்னடி பாவம் பண்ணேன்? கிளம்பு கிளம்பு.
என்னங்க?
நீ சொன்னதான் மச்சான் உண்மை. இங்க யாரையும் நம்பக்கூடாது. கர்த்தரோட அன்பு தான் மெய்யான அன்பு. நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். என்னதான் ஃபேமிலி, அம்மா அப்பா பிள்ளைகள் இருந்தாலும் அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இவங்க எல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்க. கர்த்தர் மட்டும் என்னை ஏமாத்தாம என் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.